டிசம்பர் மாதம் 1979 அன்று தினமணி சுடர் அதில் வெளிவந்த ஒரு கட்டுரையை மேற்கோளாக வைத்து அந்த சமயம் ஈஸ்வர பட்டர் தியானவழி அன்பர் மூலமாக கலந்துரையாடும் பொழுது இந்த கட்டுரையை பற்றி அவரிடம் விளக்கம் கேட்டதற்கு அதற்கு பதிலாக அந்த உண்மை நிலைகளை இந்த உபதேசத்திலே விளக்க உரையாக ஈஸ்வர பட்டர் கொடுக்கின்றார்கள். அன்று என்றால் சில ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு ஆழ்வார்கள் அவர்கள் இயற்றிய செயல்களில் இருந்து சில மேற்கோளை இங்கே காட்டி இன்று உலக நடப்புகளை அதையும் சுட்டிக்காட்டி இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் தர்மத்திற்கும் நியாயத்திற்கும் நல்லது செய்பவர்களுக்கும் எத்தகைய பாதுகாப்பும் இல்லாத இந்த உலகில் தொடர்ந்து வாழ்வதை காட்டிலும் இறைவா என்னை உன் காலடியிலே வெகு விரைவில் சேர்த்துக்கொள் என்று சொல்வதாக அவருடைய பாடலையே இங்கே சுட்டிக்காட்டி இவை என்ன உலக இயற்கை என்ற தலைப்பிலே ஒருவர் கட்டுரையாக இதை எழுதியிருக்கின்றார். இன்று இதையெல்லாம் நாம் அன்றாட வாழ்க்கையில் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றோம். கடத்தல் செய்பவர்களும் வியாபாரத்திலே பல தவறான நிலைகளை செயல்படுத்துபவர்களும் லஞ்சம் வாங்குபவர்களும் அதிகாரம் செல்வம் வைத்திருப்பவர்கள் அவர்கள் அதிகமான செல்வாக்குடன் உடல் நலத்துடன் வீடு வசதி பேர் புகழ் எல்லாம் அவர்களுக்கு அதிகமாக கிடைத்து அவர்கள் நன்றாக வாழ்கின்றார்கள் என்றும் அவர்களை தப்பித்தவறி அவர்கள் செய்யக்கூடிய தவறுகளை கோர்ட்டிலே நிரூபிக்கப்பட்டு அவருக்கு தண்டனையோ மற்ற நிலைகளையோ இதையெல்லாம் வாங்கி கொடுக்கக்கூடிய நேர்மையான அதிகாரிகள், நீதிபதி, அந்தந்த இயக்கங்களுடைய மேல் அதிகாரிகள், இவர்களெல்லாம் எந்த விதமான வசதி வாய்ப்புகள் இல்லாதபடி ஒரு இடத்திற்கு செல்ல வேண்டுமென்றால் பஸ்ஸுக்காக காத்திருப்பதும், அதே சமயத்தில் அவர்கள் குடும்பத்தில் உள்ள பெண்களை திருமணமாக அதற்கு கூட அவர்களோட வசதி இல்லாதபடி வாழ்வதும், பொருளாதார ரீதியில் அவர்கள் மிகவும் பின்தங்கி இருக்கின்றார்கள். இருக்கக்கூடிய அல்லது அந்த ஓய்வூதியத்தை வைத்துதான் வாழ்க்கை நடத்த வேண்டியிருக்கு. ஆக பல அல்லல்கள் படுகின்றார்கள்.
அது நேர்மையும் நியாயமும் மற்றவர்களாலும் பாராட்டப்பட்டிருந்தாலும் கூட அவர்கள் பொருளாதார ரீதியில் அந்த அளவுக்கு அவர்களால் உயர்ந்த நிலை பெற முடியவில்லை. காரணம், மற்றவர்கள் அந்த நெளிவு சுழிவுகளை தெரிந்து எப்படியெல்லாம் குறுக்கு வழியில் செல்வத்தை சம்பாதிக்கலாம், நீதிக்கு புறம்பாக நாம் நடந்தாலும் அந்த நீதியிலே நாம் சிக்காது எப்படி தப்பிக்கலாம் என்று வாழ்பவர்கள் ஆடம்பரமாக வாழ்வதையும், அவர்கள் எப்பொழுதுமே பொருளாதார ரீதியில் உயர்ந்த நிலையில் இருப்பதையும், இதுதான் இன்றைய உலக இயற்கையாக இப்பொழுது மாறிவிட்டது என்று, இது அன்றும் இருந்தது இன்றும் இப்படித்தான் இருக்கின்றது, மனிதனுடைய இயல்புகள் மாறவில்லையே என்று இந்த கட்டுரையிலே விவரிக்கின்றார்கள். அதே சமயத்தில் திருக்குறள் மற்ற ஜீவராசிகளை உயிரினங்களை கொல்லக்கூடாது என்று அந்த குறளையும் மேற்கோள் காட்டி, மற்ற உயிரினங்களை கொல்வதே அறம் அல்ல, ஆக அந்த அறமல்லாத செயல்களை இன்றைய மனிதர்கள் தன்னுடைய உணவுக்காக வேண்டி, தன் பசி ஆற்றுவதற்காக வேண்டி எத்தனையோ உயிரினங்களை ஈவு இரக்கமற்று கொல்லுகின்றார்கள். இப்படி எத்தனை நிலைகள் அறமில்லாது இந்த உலகில் செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த உலக வாழ்க்கையே நல்லவர்கள் அனைவருமே நலிந்து போகக்கூடிய இந்த நிலையில் அல்லல் படக்கூடிய நிலைகள், இதுவே இயற்கையாக இந்த உலக இயல்பாக மாறிவிட்டது. இப்படிப்பட்ட உலகில் வாழ்வதை விட்டு இறைவன் திருவடியில் விரைவில் சேர்வதே வித்தகர்களின் விசாரமாகி விடுகிறது என்று அவர்கள் இதயம் நொந்து பாடுகின்றார்கள் என்று நம்மாழ்வார் அவர் இயற்றிய அருள் பாக்களை அதை ஆராய்ந்து அதற்கு பொருளாக இன்று நடக்கக்கூடிய சம்பவங்களை அதை இணைத்து இந்த கட்டுரை விவரித்து கூறுகின்றது. ஆனால் இதற்கு ஈஸ்வரப்பட்டர் சில விளக்கங்களை கொடுக்கின்றார்கள். காரணம், நீதியை புகட்டும் நீதிபதியின் வாழ்க்கை தரத்தையும் அந்த நீதிபதியினால் தண்டனைக்குட்பட்ட குடிமகனின் வாழ்க்கை நிலையும் இரண்டு வெவ்வேறு நிலை கொண்ட பொருளாதார அடிப்படையில் இந்த ஞான வழிக்கும் ஆத்ம வழியின் தொடர் நிலைக்கும் ஒப்பிட்டு இவர்கள் பதம் காண்கின்றார்கள். அவன் சென்ற வியாபார நோக்கின் வழி எண்ணத் தொடரின் செயலுக்கும் நீதிபதியின் தற்போதைய, அதாவது அவருடைய நற்போதனை நிலைக்கும் வாழ்க்கை நிலையை பொருளாதார ஏற்றத்தாழ்வை ஒப்பிட்டு செயல் காண்பது எந்த வழியில் எந்த ஞானியாக இருந்தாலும் இது உத்தமம்.
ஆத்ம நிலையை அறிய இறைபக்தியை ஏற்றம் கொண்டு வழி நடந்திடும் இந்த உணர்வுடையோர் இந்நிலையை ஒப்பிட்டு இந்நிலையினால் தன் எண்ணத்தை விரக்திப்படுத்தி இறைவனடி ஒன்றுதான் உத்தம நிலை என்று விலகிச் சென்று ஆத்மஜமம் என்ற இறைபக்தியை வளர்க்கின்றார்களாம். நீதிபதி தான் வந்த வழியில் நீதிக்காக செயல் கொண்டு செயலாற்றுவதற்கும் அவர் வாழ்க்கையின் பொருளாதார நிலைக்கும் ஒப்பிடலாகாது. வியாபாரியின் நோக்கில் பல தவறுகள் நீதிக்கு புறம்பட்டதாக இருந்தும் பொருளாதார ரீதியில் உயர்ந்துள்ளதை வைத்து இறைவனை பாகுபடுத்திட்ட நிலைதான் இன்றைய மனிதர்களின் எண்ண நிலைகள் எல்லாம். சத்தியத்திற்கும் தர்மத்திற்கும் அடிபணிந்தே வாழ்ந்தும் பல இன்னல்களை ஏற்க வேண்டியது உள்ளதே ஆண்டவனின் சோதனை நிலை என்ற எண்ண நிலையிலேயே அப்பாகுபாடு என்னும் எண்ணம். தர்மவான் சத்தியவான் என்று வாழ்ந்தாலும் தன்னை குறுக்கிக் கொள்ளும் இந்த எண்ணத்தினால்தான் இன்றைய இந்த உலகில் சத்தியமும் நியாயமும் மறைந்து வந்து கொண்டே இருக்கின்றது. சத்தியத்திற்கு சோதனை வரும் என்ற எண்ண நிலையிலேயே அந்த சோதனை நம்மை பற்றி கொள்கின்றது. இந்நிலையில் சத்தியம் என்பது எப்படி ஜெயம் கொள்ளும்? எண்ணத்தில் உள்ள சத்தியத்தையும் தர்மத்தையும் இன்றைய மனிதன் சோதனையாக எண்ணி நழுவ விட்ட காலம் இது. ஆக ஈஸ்வர பற்றிலே முதல்ல கொடுக்கக்கூடிய விளக்கங்கள், நீதிபதியாக இருந்தாலும் நீதிபதியால் தண்டிக்கப்பட்ட வசதி வாய்ப்போடு வாழக்கூடிய குற்றவாளியாக இருந்தாலும் இவர்களுடைய பண்புகளை வைத்து அவருடைய பொருளாதார நிலையை ஒப்பிடல் ஆகாது என்று சொல்லுகின்றார். அதனால்தான் இங்கே இன்றைய மனிதன் ஆண்டவனை, தெய்வத்தை, கடவுளை அவன் எண்ணுவதே தன்னுடைய பொருளாதார நோக்கத்திற்காகத்தானப்பா. இறைவனை நாடுவதை பொருளாதாரத்திற்காக மட்டும்தான் இன்றைய மனிதர்கள் எண்ணி பார்க்கின்றார்கள். ஆக அந்த தெய்வத்தின் அருளையோ அந்த தெய்வத்தின் பண்புகளையோ தெய்வ சக்திகளையோ பெறுவதற்குண்டான எண்ணங்கள் மறைந்தே விட்டது. ஆக அந்த அடிப்படையிலே தான் இந்த கட்டுரையை எழுதியவர்கள் பொருளாதார ரீதியில் நற்பண்புகள் நல்வழியை கடைப்பிடிப்போர் சிரமப்படுகின்றார்கள் என்றும், தவறு செய்வோர் தண்டனைக்குண்டானோர் மிகுந்த வசதியோடு பேரும் புகழோடும் வாழ்கின்றார்கள் என்று இன்றைய இருக்கக்கூடிய பக்தி நிலையிலேதான் அன்றைய பாக்களை எழுதிய ஞானிகள் உணர்வுகளை இவர்கள் எந்த அடிப்படையில் எப்படி இதை செயல்படுத்த முடியும் என்று இது கேள்வியாக வைக்கின்றார். இறைபக்தியை ஏற்றுக்கொள்வோர் அந்த நிலையை தனக்குள் வளர்க்கும் எண்ணம் இல்லாதபடி பொருளாதார ரீதியாக சிந்தித்து பார்த்து தன் எண்ணத்தை விரக்திப்படுத்தி தனக்குள் இருக்கக்கூடிய நல்ல குணங்களை வளர்க்கக்கூடிய திறனை இழந்து விரக்திப்பட்டால், சோர்வுபட்டால், சஞ்சலப்பட்டால், சலிப்புப்பட்டால் அவருடைய பொருளாதார நிலை எப்படி உயர்வாகும்? அவை இறைவனை இப்படித்தான் இவர்கள் பாகுபாடு காணுகின்றார்கள். அந்த இறை சக்தியை, அந்த ஆண்டவனை அவன் தனக்குள் உள்ளான்.
தனக்குள் அந்த ஈசன் இருக்கும் பொழுது அவனை வைத்து நான் உயர்ந்த நிலை பெறுவேன் என்று எண்ணத்தை ஓங்கி வளர்த்தால் அவருடைய நிலையும் நிச்சயமாக உயர்ந்த நிலைதான் பெறும். ஆக அதை விடுத்துவிட்டு தவறு செய்வோரை எண்ணி அதற்கு ஆண்டவனையும் இணைத்து அந்த அடிப்படையிலே சத்தியம் என்றும் தர்மம் என்றும் நியாயம் என்றும் பாகுபாடு கொண்ட நிலையில் தன்னுடைய எண்ணத்தை தன்னுடைய செயலாற்றலை குறுக்கிக் கொண்டால் இந்த சத்தியமும் நியாயமும் நிச்சயம் மறையத்தானப்பா செய்யும் என்று சுட்டி காட்டுகின்றார். ஆக சத்தியத்தையும் நியாயத்தையும் வைத்திருப்பவருடைய எண்ணங்கள் உணர்வுகள் எப்படி உறுதியாக இருக்க வேண்டும், அவருடைய நினைவுகள் எப்படி தெளிவாக செயல்பட வேண்டும். ஆனால் இந்த பொருளாதார ரீதியிலேயே இவர்கள் சிந்தனை செல்வதால் அவன் செல்வாக்கும் பணபலமும் அதிகாரத்தை வைத்து தப்பித்து விடுகின்றான், அவன் நன்றாக வாழ்கின்றானே, நம்மால் முடியவில்லையே என்று இந்த பொருளாதார ரீதியிலேயே அவனுடைய தவறான நிலைகளை அதை எண்ணி வேதனைப்பட்டு விரக்திப்படும் நிலைகள் தான் இங்கே இருக்கின்றது என்று மிக தெளிவாக இதை சுட்டி காட்டுகின்றனர். என்றால் நாம் இறைவன் என்றாலும் தெய்வம் என்றாலும் கடவுள் என்றாலும் இதெல்லாம் உள்நின்று இயக்கக்கூடிய சக்தி தானே தவிர எங்கேயோ யாரோ ஒரு தனியாக இறைவன் ஆண்டவன் கடவுள் என்று இல்லை. ஆக நம்முடைய எண்ணத்தை குறுக்கி நமக்குள் இருக்கக்கூடிய ஆண்டவனுடைய சக்தியை இந்த அடிப்படையிலே பயன்படுத்தினால் நம்முடைய சத்தியமும் தர்மமும் எப்படி அது சீராக செயல்பட முடியும்? ஆக இப்படி நடந்தால் இதையெல்லாம் சத்தியருக்கு சோதனை என்றே எண்ணுகின்றார்கள். ஆக சோதனை என்றும் பொழுது அந்த சோதனை தான் பற்றுகின்றது. சோதனை எண்ணிவிட்டால் அது எப்படி ஜெயம் கொள்ள முடியும்? ஆக இப்படித்தான் நல்லவர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் அனைவருமே, ஏனென்றால் இதை யாரும் குறையாக எண்ண வேண்டியதில்லை, குறையாக சுட்டி காட்டுவதற்காக அல்ல. நாம் நம்முடைய சத்தியத்தையும் தர்மத்தையும் நியாயத்தையும் எப்படி பார்க்க வேண்டும், எந்த அடிப்படையில் கொண்டு செல்ல வேண்டும், இயற்கையினுடைய உண்மைகளை மூலக்கூறுகளை நாம் நுகரும் எண்ணம், உணர்வு, சொல், செயல் இதை அனைத்தையும் நமக்குள் இருக்கக்கூடிய ஆண்டவன் அவர் எவ்வாறு செயல்படுத்துகின்றான், எவ்வாறு இயக்குகின்றான், நமக்குள் அதை எப்படி வளர்க்கின்றான், அதை நம்ம எதன் வழியிலே நம்மை வழி நடத்துகின்றான் என்ற உண்மைகளை உணர்ந்து கொண்டால் பிறர் செய்யக்கூடிய தீமைகளையோ குற்றங்களையோ குறைகளையோ அவர்கள் செய்யக்கூடிய தவறான நிலைகளை நாம் எண்ணாதபடி, அதை பற்றி நம்முடைய சிந்தனைக்கு வராதபடி, நமக்குள் இருக்கக்கூடிய ஈசனை, நமக்குள் இருக்கும் அந்த தெய்வ சக்தியை அதை நாம் ஓங்கி வளர்த்து அவனை பற்றியோ அவன் செய்யக்கூடிய நிலைகளை பற்றியோ அவன் வாழ்வதை பற்றி எண்ணாது நாம் போகும் பாதைகளை எண்ணினால் நமக்கு இந்த வேதனையும் வராது, விரக்தியும் வராது, சலிப்பும் வராது, சோர்வும் வராது. சோதனை சோதனை என்று எண்ணி நம்மை நாமே நல்லதை நழுவ விடக்கூடிய சந்தர்ப்பமும் உருவாகாது. அதைத்தான் இங்கே மிகவும் தெளிவாக செய்கின்றார்கள். ஏனென்றால் வாழ்க்கையில் பல தவறுகளை தவறென்றே உணர்ந்து செய்பவனும் தன் எண்ண நிலையை சோர்வுக்கும் தோல்விக்கும் அடிபணிந்திடச் செய்திடாமல் நன்மை தீமை கொண்ட எந்த வழிக்கும் ஒரே எண்ணமுடன் சோர்வை அண்டவிடாமல் செல்பவனின் பொருளாதார வாழ்க்கை நிலையும் குடும்பத்தின் செயல் நிலையும் வளமுடன் தான் வாழ்கின்றன என மிக தெளிவாக ஈஸ்வரப்பட்டர் இங்கே சொல்லுகின்றார். அவனுடைய எண்ணம், அவனுடைய செயல் அது உறுதியாக இருக்கும் பொழுது அவனுக்குள் இருக்கக்கூடிய ஆண்டவன் அந்த எண்ணத்திற்கு அவன் ஜெயமளிக்கின்றான். ஆனால் நாம் என்ன நினைக்கின்றோம்? பல தவறுகள் செய்கின்றான், அவனை ஆண்டவன் பார்ப்பதில்லை, நல் உணர்வு கொண்ட நமக்கு ஏன் சோதனை என்ற எண்ணத்திலேயே நம்மை தாழ்த்துகின்ற. ஆக நம்முடைய எண்ணத்தை நாம் அங்கேயே மழுங்கச் செய்கின்றோம், வலுவிழக்கச் செய்கின்றோம். அதனால் வரும் நம் ஆத்ம நிலையின் சோர்வினால் நல் உணர்வுகளை நாம் பெற்றிருந்தாலும் நம் நிலை குன்றி நம் பொருளாதார நிலையும் கீழ்ப்பட்டு நம்மையே நாம் குன்றச் செய்து கொள்கின்றோம். நாம் நினைக்கலாம், அப்படி என்றால் தவறு செய்வன் என்ன உறுதியாக இருந்தால் அவனுக்கு தண்டனை கிடையாதா, அல்லது அவன் மட்டும் எப்படி நன்றாக வாழலாம் என்று நினைக்கலாம். ஏனென்றால் அவன் எடுத்துக்கொண்ட எண்ணம் அது எந்த அடிப்படையிலே எண்ணும் எண்ணமே இறைவன், எதை நீ எண்ணுகின்றாயோ அதுவாகின்ற என்ற நிலை கொண்டு அவன் எடுத்துக்கொண்ட உணர்வு எந்த வித்தை நாம் போடுகின்றோமோ அதுதான் முளைக்கும். அது அவனுக்குள் அவன் எடுத்துக்கொண்ட நிலையை அவனுக்குள் இருக்கும் ஈசன் நீ அதை அனுபவித்துப் பார் என்று ஒரு வித்தை ஊண்டினோம் என்றால் அதனுடைய பலனாக அதனுடைய மகசூல் வருவது போன்று அந்த ஆண்டவன் அவனுக்குள் அதை உணர்த்தி அவனை நிச்சயம் அந்த நிலைக்கு உணர்த்துவான். ஆக அந்த ஆண்டவன் அதை உணர்த்தி அவனை அந்த உண்மை நிலைகளை அவனுக்கு அது காட்டுவானே தவிர, நாம் இங்கே நம்மை ஆண்டவா அவன் தவறு செய்கின்றான், அவனை ஏன் நீ பார்க்கவில்லை, அவனை ஏன் நீ தண்டிக்கவில்லை, என்னை மட்டும் ஏன் இப்படி வதைக்கின்ற என்று நம்முடைய எண்ணங்களை நமக்குள் இருக்கும் ஈசனை அவனுக்கு இந்த உணர்வுகளை கொடுத்தால் நமக்கு ஏன் சோதனை என்று இந்த வேதனை எண்ணினாலே நம் நிலையை நமக்குள் இருக்கும் ஆண்டவன் எந்த வித்தை போடுகின்றோமோ அது முளைத்து வருவது போன்று இந்த வேதனைப்படும் சோர்வடைந்த சஞ்சலமடைந்த நம்மை அறியாமலே விரக்திப்பட்ட உணர்வுகளைத்தான் நமக்குள் வளர்க்கச் செய்வான். ஆக ஒவ்வொரு அணுவிலும் ஒவ்வொரு உயிரிலும் ஆண்டவன் இருக்கின்றான் என்றால் அதனுடைய தத்துவமே இதுதான். நாம் அதை எவ்வாறு வளர்க்கச் செய்கின்றோமோ, எதை எடுத்து அந்த ஆண்டவனுக்கு அது ஊற்றுகின்றோமோ அதுதான் அங்கே வளர்ச்சியாகும். ஏனென்றால் ஆண்டவன் தூணிலும் இருக்கின்றான், துரும்பிலும் இருக்கின்றான், உன்னிலும் இருக்கின்றான், என்னிலும் இருக்கின்றான் என்றால் அந்த உருவமற்ற ஆண்டவனை நாம் தேடிக்கொண்டிருப்பதை காட்டிலும் அந்த இயக்க சக்தி தான் ஒவ்வொன்றிலும் இருக்கிறது என்பதை உணர்ந்து இந்த விஞ்ஞானிகள் எப்படி எலக்ட்ரானிக் என்று காட்டுகின்றார்களோ, ஒரு நெருப்பிலை பொருளை போட்டால் அந்த மனம்தான் வரும். ஆக நாம் மின்சாரத்தை எதற்குள் இணைக்கின்றோமோ அதைத்தான் அது இயக்கி காட்டும். ஒரு பல்பிலே அதை செலுத்தினோம் என்றால் அது வெள்ளை நிறமாக இருந்தால் வெள்ளையாக காட்டும், சிவப்பாக இருந்தால் சிவப்பாக காட்டும். ஆக செல்லக்கூடிய மின்சாரம் நாம் வைத்து உபயோகிக்கக்கூடிய நெருப்பு ஒன்றுதான். எதை போடுகின்றோமோ அதை சமைத்து அதனுடைய மனமாக காட்டும். அதுபோன்றுதான் ஒவ்வொரு உயிரிலும் ஒவ்வொரு அணுவிலும் இத்தகைய சக்தி தான் இருக்கின்றது. அதை எதை போடுகின்றோமோ, எதை நுகர்கின்றோமோ, எதை நமக்குள் வளர்க்கின்றோமோ அதுதான் இயக்க சக்தியாக வரும். ஆக இதைத்தான் ஈஸ்வரப்பட்டிருங்க மிக தெளிவாக சுட்டிக்காட்டி, தவறு செய்பவர் என்றோ நன்மை செய்பவர் என்றோ ஆண்டவனுடைய படைப்பில் ஆண்டவனுடைய இயக்கத்தில் அப்படிப்பட்ட தனித்தநிலை என்று எதுவும் கிடையாது. அவனவன் எண்ணிய நிலைகள் தான். இவன் தவறு என்று நாம் சொன்னாலும் இவன் நல்லது என்று சொன்னாலும் நாம் எப்படி எண்ணுகின்றோமோ எப்படி நுகர்கின்றோமோ அதுதான் நமக்குள் உயிரான ஈசன் படைப்பான். நாம் நினைக்கலாம் நான் நல்லதைத்தானே நினைக்கின்றேன் என்று, நல்லதை நினைக்கின்றோம். ஆனால் சிரமப்படுகின்றோமே, அவன் நன்றாக இருக்கின்றான் என்று அழுத்தத்தை அங்கே கொடுக்கப்பட போகும்போது நாம் எண்ணிய நல்லது அங்கே வலு விளந்த நிலையாகி நாம் விரக்தி அடைந்த வேதனைப்பட்ட பிறரை பற்றி எண்ணிய அந்த உணர்வுகள் தான் இங்கே ஓங்குகின்றது. ஆக நம்முடைய நிலையை அதுவே நலிவடைய செய்கின்றது. இதைத்தான் இங்கே மிக தெளிவாக சுட்டி காட்டுகின்றார். ஆண்டவனின் ஜெபமும் ஞான நிலையும் இறை பக்தியும் இவ்வுலகமும் இவ்வுலகை சார்ந்த அனைத்து உலகங்களுமே அடக்கம் பெற்று வாழ்ந்திடும் இவ்வாத்மாண்டவனின், அதாவது தனக்குள் இருக்கக்கூடிய ஆண்டவன், அந்த ஆத்மாண்டவன் எண்ணத்தை உணர்ந்திடாமல் வாழ்ந்திடும் மக்களின் எண்ணத்தையும் நம் முன்னோர் சூட்சுமத்தில் வெளிப்படுத்திய நூல்களில் உள்ள உண்மை நிலையை உணர்ந்திடாமல் மக்கள் எண்ணத்தையே கேள்விக்குறியாக ஆக்கிவிட்டார்கள் பல காலங்களாக. ஆக நமக்குள் இருக்கக்கூடிய அந்த ஆண்டவன் தான் இயக்க சக்தியாக நம்மை வழிநடத்துகின்றான். அவனே நம்மை ஒவ்வொரு நிலைக்கும் வழி வழியாக கொண்டு செல்கிறான் என்ற உண்மை நிலைகளை இன்று நம்மாழ்வார்களை பற்றி அவர்கள் சொல்லியிருந்தாலும் அதில் உள்ள மூலக்கூறுகளை உணர்ந்திடாமல் தானும் உணராதபடி மற்றவர்களுக்கும் தெளிவாக சொல்லாதபடி இதையெல்லாம் மாற்றியமைத்து மக்கள் எண்ணங்களையே கேள்விக்குறியாக்கிவிட்டார்கள் என்று சொல்லுகின்றார்கள். இன்னும் தெளிவாக பக்தி, ஞானம், பரம்பொருள், பரமாத்மா என்ற பல நிலைகளை போதனைப்படுத்தி இறை பக்தியாக ஆத்ம ஜெபம் எடுக்கும் நிலையை இன்று உணர்த்துவாரும் இல்லை, அதை வழி நடத்தி செயல் கொள்வோரும் இல்லை. இறைவனை எண்ணுவதே இப்பொருளாதார ஆசையின் அடிப்படையில் தான் இன்றைய நிலை உள்ளதப்பா. இவ்வெண்ண நிலை கொண்ட நாம் எடுக்கும் சுவாசத்தினால் மட்டும்தான் ஒவ்வொரு ஆத்மாவின் வழித்தொடர் நிலை உண்டு. மிக தெளிவாக சொல்லுகின்றார். நாம் எடுக்கும் சுவாசத்தினால் மட்டும்தான் ஒவ்வொரு ஆத்மாவின் வழித்தொடர். நம் குடும்பத்தில், அதாவது ஒரு குடும்பத்தில் உள்ள மூத்த தலைவன் நிலைக்கொப்பதான் அவன் சேமித்து செயல்கொள்ளும் வழித்தொடரின் நிலையில் அவனை சார்ந்துள்ளோரின் நிலையும் என்ன கலப்பும் வழித்தொடரின் நிலை செயல்கொள்கின்றதாக. இது வழி வழியாக வந்த நிலை. இப்படியே நன்மை அதற்கு வலுவில்லை, தீமை செய்வோருக்கு வலுவாகிவிட்டது, நல்லதுக்கு காலமில்லை. உலகம் இப்படித்தான் போகின்றது. அதை தவறு செய்தால்தான் பிழைக்க முடியும், தவறு செய்யாதவர்களை பிழைக்க தெரியாதவர்கள் கையாளாதவர்கள் என்று இப்படியே வரி வழியாக கூறி கூறி மக்களுடைய எண்ணங்களை இப்படி கேள்விக்குறியாக அமைந்து நல்லதை செயல்படுத்தக்கூடிய அதற்குண்டான ஊக்கம் கொடுக்கக்கூடிய நிலை, அதை வலுவாக செயல்படுத்தக்கூடிய நிலைகள் இப்படி காலத்தால் மாறிவிட்டது. ஆக இதற்கு முன் நமது முன்னோர்கள் உணர்த்திய நிலைகளை அதை சரியான அர்த்தத்தையோ அதில் உள்ள மூலக்கூறுகளையோ அறியாதபடி கால நிலைக்கு ஏற்ப மாற்றிவிட்டார்கள். ஆக ஆண்டவனை எண்ணுவதே வேதனைப்பட்டு மனம் இறைந்து அழுது தன்னுடைய கஷ்டங்களை சொல்லி வேதனைத்தான் வளர்க்கும் நிலைகளைத்தான் இன்று அந்த நூல்களிலும் மற்ற நிலையில் உள்ள எடுத்து கூறுகின்றார்களே தவிர, நாம் எடுக்க வேண்டிய அந்த தெய்வத்தினுடைய சக்தியை, நாம் எடுக்க வேண்டிய அந்த தர்மத்தின் உணர்வுகளை, நாம் எடுக்க வேண்டிய அந்த தெய்வத்தின் நியாயத்தின் உணர்வுகளை, அந்த சத்தியத்தை நாம் வளர்க்க வேண்டும். அந்த சத்தியம் ஒவ்வொரு மக்களும் அது ஓங்கி அவர்களுக்குள் வளர வேண்டும். எல்லோரும் அந்த அருள்வழி வாழ வேண்டும் என்று தெய்வத்தை உற்று நோக்கி தெய்வத்தின் சக்தியை பெற்று அந்த தெய்வத்தின் சக்தி எல்லோருக்கும் பெறச் செய்யக்கூடிய அந்த ஆலயத்தை என்று நாம் வேதனைப்படும் இடங்களாக மாற்றி அமைத்து விட்டோம். அது காலங்காலமாக வழி வழியாக இப்படி வந்துவிட்டது. இருந்து விடுபட வேண்டும் என்பதற்குத்தான் இந்த கட்டுரையில் இருக்கக்கூடிய நுட்பங்களை சுட்டிக்காட்டி பொருளாதார ரீதியிலேயோ மற்ற நிலையிலோ நாம் தவறு செய்பவர்களை தீமை செய்பவர்களை எண்ணக்கூடாது. நாம் போக வேண்டிய பாதை எது? நம்மை இந்த உயிர் உருவாக்கி இருக்கிறது என்றால் நாம் செல்ல வேண்டிய இடம் அவனோடு ஒன்றி அவனைப் போன்று அவனுடைய உண்மை நிலையில உணர்ந்த ஞானிகள் மகரிஷி வாழும் எல்லைக்குத்தானே தவிர, இந்த உலகிலே நாம் கோடி செல்வங்கள் வைத்திருந்தாலும் அந்த செல்வம் வரப்போவதில்லை, இந்த உடலும் வரப்போவதில்லை. ஆக செல்வமும் வருவதில்லை, உடலும் வருவதில்லை என்று எல்லோருக்கும் தெரிந்தாலும் மனிதனுடைய எண்ணங்கள் ஆண்டவனை எண்ணுவதோ இறைவனை எண்ணுவதோ இந்த பொருளாதாரத்தை மட்டுமே எண்ணுகின்றார்கள். அதையெல்லாம் மாற்றி பழக வேண்டும் என்பதற்குத்தான் தெளிந்த நிலைகளை நல்லது செய்வோருக்கு ஊக்கம் கொடுக்கும் நிலையாக, நல்லது செய்வோரை காக்கக்கூடிய சக்தியாக, அனைவரையும் நல்வழியில் வழி நடக்க வேண்டிய முறைகளையும் ஈஸ்வரப்பட்ட இந்த உபதேசத்திலே தெளிவாக உணர்த்துகின்றார்கள்.